இன்று காணா போனோர் ஆக்கப்பட்ட தினமாகும். எங்களுடைய தேசத்திலே வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே காணாம ஆக்கப்பட்டோர், வலிந்து காணாம ஆக்கப்பட்டோர் என்பது ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், வவுனியாலே கடந்த 5 வருடங்களுக்கு மேலாக கிட்டத்தட்ட 2000 நாட்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய பெற்றோர்கள், தாய்மார்கள், சகோதரர்கள், உறவினர்கள், தங்களுடைய பிள்ளைகள், தங்களுடைய உறவுகள், தங்களுடைய சகோதரர்கள், தங்களுடைய தாய் தந்தைகள் எமது தேசத்திலே இடம்பெற்ற போராட்ட காலத்திலே வலிந்து ஸ்ரீலங்கா அரச படைகளாலே போலீசாரினாலே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவத்துக்கு எதிராக இன்றும் கூட தங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாமல் இன்றும் தொடர்ச்சியான போராட்டங்களை இன்று நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே உங்களுக்கு தெரியும், காணாமல் போனோர் பிரச்சனை என்பது இது எங்களுக்கு இன்று நேற்று தொடங்கப்பட்ட பிரச்சனை இல்லை. எங்களுடைய போராட்டம் எப்போது கருக்கொள்ளப்பட்டதோ 1970ஆம் ஆண்டு எங்களுடைய போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து சிறுக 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 பெருகி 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 2009ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு பாரிய அளவிலான காணாமல் போன ஆக்கப்பட்ட ஒரு பிரச்சனை என்பது உருப்பெற்றது. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட நாளிலே போலீஸ் சிஐடி பிரிவினராலே கைது செய்யப்பட்ட எங்களுடைய இளைஞர்கள், யுவதிகள் எந்த ஒரு வழக்குகளும் இல்லாமல் பயங்கரவாத சட்டம், அவசர சட்டத்துக்களே கைது செய்யப்பட்டு அவர்கள் ஒன்றில் கொல்லப்பட்டார்களோ அல்லது காணாமல் ஆக்கப்பட்டார்களோ தெரியவில்லை. இன்று வரையும் அவர்களை பற்றிய முடிவில்லை. அதனைத் தொடர்ந்து உங்களுக்கு தெரியும், 77ஆம் ஆண்டு இடம்பெற்ற கலவரங்கள், 83ஆம் ஆண்டு இடம்பெற்ற கலவரங்களிலே பல நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் காணாமல் ஆக்கப்பட்டார்கள். முக்கியமாக உங்களுக்கு தெரியும், 87ஆம் ஆண்டு இடம்பெற்ற வடமராட்சி பிரதேசத்தில் இடம்பெற்ற ஆபரேஷன் லிபரேஷன் போது பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு ஸ்ரீலங்கா இராணுவத்தினாலே கைது செய்யப்பட்டு தென்பகுதியில் உள்ள முக்கியமாக வெலிக்கடை, வெனாகொடை, பூஷா முகாங்களிலே அடைக்கப்பட்டு அதிலே குறிக்கப்பட்டுள்ள தொகையினர் மட்டும் விடுதலை செய்யப்பட்டு ஏனையவர்களுக்கு இன்றும் கூட என்னென்னு தெரியாத ஒரு நிலவரம், இன்றும் கூட என்னென்னு தெரியாத நிலவரம் இன்றைக்கு இருக்கின்றது. அதிலே தொடர்ந்து உங்களுக்கு தெரியும், 96ஆம் ஆண்டு காலத்திலே நாங்கள் மீளக்கூடிய வலிகாமம் யாழ்ப்பாண பிரதேசங்களிலே மீள குடியமர வந்த போது கிட்டத்தட்ட 600க்கு மேற்பட்ட பொதுமக்கள் ஸ்ரீலங்கா அரச படைகளாலே கைது செய்யப்பட்டு இந்த செம்மணி புதைகுழியிலே புதைக்கப்பட்டார்கள் அல்லது காணாமலாக்கப்பட்டார்கள் என்பது வரலாறு உங்களுக்கு தெரியும். 98ஆம் ஆண்டு இந்த செம்மணி புதைகுழி வழக்கு தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு பல இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டு யாழ் நீதிமன்றங்களில் முற்படுத்தப்பட்ட வேளையிலே அந்த வழக்குகள் தமிழ் நீதிபதிகள் விசாரணை செய்வதால் தங்களுடைய இராணுவத்தினருக்கு பாதிப்பு ஏற்படும் என்ற காரணத்தாலே அந்த வழக்குகள் யாவும் கொழும்பு மேல் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டு கிடப்பிலே போடப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து 96ஆம் ஆண்டிலிருந்து 2009ஆம் ஆண்டு 2010ஆம் ஆண்டு வரையும் எங்களுடைய யாழ்ப்பாண யாழ் குடாநாட்டு பிரதேசம் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த போது பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அனாமதேயமான முறையிலே கைது செய்யப்பட்டு இன்று கூட அது சம்பந்தமான எந்த ஒரு விடை கூட எங்களுக்கு கிடைக்கப்பட. அதை தொடர்ந்து உங்களுக்கு தெரியும், 2009ஆம் ஆண்டு போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட போது பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இராணுவத்திலே சரணடைந்த போது ஒரு சில நூற்றுக்கணக்கான இளைஞர்களை மட்டும் விடுதலை செய்யப்பட்ட பின்னர் மீதி உள்ளவர்களுக்கு எதிராக என்ன நடந்ததுன்னு தெரியாம ஒரு பிரச்சனை தற்போது இருக்கின்றது. ஒன்றில் அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும், அல்லது அவர்களுக்கு எதிராக புனர்வாழ்வு அளிக்கப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். இதை எவற்றையும் இந்த இலங்கை அரசாங்கம் எவற்றையும் செய்யாது இழுத்தடிப்பு செய்து இன்று காலத்தை கடத்தி கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான வழக்குகள் வடக்கு கிழக்கு நீதிமன்றங்களிலே நடைபெற்ற போதும் கூட, ஆட்கொணர்வு மனு மூலம் வழக்கு நடைபெற்றவர்களும் கூட வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் நீதிபதிகள் இராணுவத்துக்கு எதிரான தண்டனைகள் வழங்கப்பட்ட போது அவர்கள் ஜனாதிபதினாலே பொது மன்னிப்பு அடிப்படையிலே விடுதலை செய்யப்பட்ட சம்பவங்களை நீங்கள் நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. அதே நேரத்தில் வடக்கு கிழக்கிலே தாக்கல் செய்யப்படுகிற எந்த ஒரு வழக்குகளும் தமிழ் நீதிமன்றங்கள் தங்களுக்கு எதிராக தீர்ப்புகளை வழங்கி விடுவார்கள் என்ற காரணத்தாலே சகல வழக்குகளும் அன்றாபுர நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டு அவை தோல்வியடைய செய்யப்பட்டு தமிழ் மக்களுக்கு எதிரான தீர்ப்புகளை வழங்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே இப்படியான ஒரு சூழ்நிலைகள் நாங்கள் இருக்கும்போது இப்போது ஜனாதிபதி தேர்தல் என்பது ஒரு மிகவும் ஒரு சூடான நிகழ்ச்சியாக காணப்பட்டது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் இன்றைக்கு தேர்தல் களத்தில் நிற்கின்ற அனைவரும், அது ரணில் விக்ரமசிங்கா இருக்கலாம், சஜித் பிரேமதாசா இருக்கலாம், அல்லது அனுரகுமார திசநாயக்கா இருக்கலாம், அல்லது நாமல் ராஜபக்சா இருக்கலாம், அனைவருடைய கைகளும் தமிழ் மக்களுடைய குரல் வளைகளை கடந்த காலங்கள் நெரித்து சாகடித்த கைகள். இந்த அனைவரும் எங்க தமிழ் மக்கள், தமிழ் இளைஞர்கள், யுவதிகள் கடத்தப்பட்ட போது அனைவரும் இந்த அவருடைய சந்ததி, அவருடைய தாய் தந்தையர், அவருடைய சந்ததி, அவருடைய பரம்பரை, அவருடைய கட்சிகள் ஆட்சியிலே இருந்தார்கள். ஆனால் இன்று தேர்தல் காலங்களிலே அவர்கள் இங்கு வந்து பொய் வாக்குறுதி அளிப்பதும், தொடர்ந்து காணாமட்டு ஆக்கப்பட்ட சம்பந்தமான விசாரணை நடத்துவோம் என்று சொல்லுவதும், அல்லது கைது செய்யப்பட்டவர்களை விடுதலை செய்வது என்பது ஒரு கடந்த 50 வருடங்களாக ஒரு ஏமாற்றின் செயற்பாடாகவே இருக்கின்றது. ஆகவே உண்மையிலே அன்பார்ந்த தமிழ் மக்களே, உண்மையிலே நாங்கள் இந்த வருட தேர்தல் என்பது மிகவும் முக்கியமான தேர்தல். உங்களுக்கு தெரியும், தென்பகுதியிலே மிகவும் ஒரு நெருக்கடியான கட்டத்திலே அந்த தேர்தல் முடிவுகள் இருக்கின்றது. ஆகவே இந்த தேர்தலுடைய சக்திகளை தீர்மானிக்கின்ற பொறுப்பு வடக்கு கிழக்கிலே மற்றும் தென்பகுதியிலே வாழ்கின்ற சிறுபான்மை மக்களுடைய வாக்கிலே தங்கியிருக்கின்றதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. உண்மையிலே உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு வந்து இந்த காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு சம்பந்தமாக எந்த ஒரு எங்களுடைய பிரதிநிதிகள், பார்லமென்ற பிரதிநிதிகள் எவர்களும் பார்லமென்றத்திலே முக்கியமாக செம்மணியிலே 600 பொதுமக்கள் புதைக்கப்பட்ட சம்பவம் வழக்கு தொடர்பாக, அது கிடப்பில் போடப்பட்ட சம்பவங்கள் தொடர்பாக எந்த ஒரு பார்லமென்ற உறுப்பினரும் இந்த பார்லமென்றத்திலே கேள்வி எழுப்பாது மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயம். ஆகவே அனைவரும் நாங்கள் ஒன்று சேர்ந்து, உங்களுக்கு தெரியும், இந்த காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு விடயம் தொடர்பாக அவற்றுக்காக இன்று வரையும் போராடி கொண்டு இருப்பவர்கள் ஒரு அனாதைகள் போல தனித்து நின்று தங்கள் பிள்ளைகளை தேடுகின்ற ஒரு சந்தர்ப்பம் தற்போது இருக்கின்றது. ஆகவே உண்மையிலே பல்கலைக்கழக சமூகத்திலே முக்கியமாக பல்கலைக்கழக மாணவருடைய நான் வினயமாக கொண்ட விடயம் நான் அடிக்கடி சொல்ல வேண்டும், தயவு செய்து நீங்கள் தலைமை வகித்து இந்த காணா போன ஒரு விடயம் சம்பந்தமாக ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும். பெற்றுக் கொடுக்கக்கூடிய வல்லமையும் அந்த போராடுகிற திறனும் உங்களுக்கு இருக்கு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்திலே இன்று காணாமல் ஆக்கப்பட்டோர் சம்பந்தமாக இப்படி ஒரு போராட்டத்தை ஆரம்பித்த மாணவர் சமூகத்துக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே தொடர்ந்தும் எங்களுடைய இன்று தங்களுடைய பிள்ளைகளை தனியே தேடி திரிகின்ற அந்த பெற்றோர்களுக்காக நீங்கள் கை கொடுக்க வேண்டும் என்ற இந்த சந்தர்ப்பத்தை கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு அந்த தினத்தை ஞாபகமூட்டும் வகையிலும் எமது சிறுபான்மை இனம் தமிழினம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை நினைவு கூறும் முகமாகவும் இன்றைய நாள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகம் என்ற ரீதியில் இங்கு நாங்களும் இங்கு இணைந்துள்ளோம். மேலும் இந்த நிகழ்வானது நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அனைவரது வாய்களும் கருப்பு துணிகளால் கட்டப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. இதனால் மூலம் நாங்கள் எடுத்து காட்டுவது என்னவென்றால், எமது சிறுபான்மை சமூகம் வாய் கட்டப்பட்ட நிலையிலேயே அன்று தொடக்கம் இன்று வரை காணப்படுகின்றது. எமது மொழி, எமது குரல் ஒடுக்கப்பட்ட நிலையிலேயே காணப்படுகின்றது. ஒரு இனத்தை அழிப்பது, அவர்களுடைய மொழியை அழிப்பது, அவர்களுடைய அடையாளங்களை அழிப்பது, அவர்களுடைய கலாச்சாரங்களை அழிப்பது என்பதை கடந்து அவர்களையே அழிப்பது என்ற நிலையில்தான் இன்று காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய நிலை காணப்படுகின்றது.
கடந்த 2009ஆம் ஆண்டு போருக்கு பிற்பட்ட காலம்தான் எமது கணக்கெடுப்பில் காணப்பட்டாலும் அதற்கு முற்பட்ட காலங்களிலேயே நிறைய சிறுபான்மையினங்கள் காணாமலாக்கப்பட்டு இருக்கின்றன. இன்றைய நாள் ஜனநாயகத்தை நாங்கள் வலுப்படுத்தி எமது நாட்டினுடைய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் இருந்த போதிலும் எமது தமிழர்களின் நிலை எங்கு இருக்கின்றது, எமது தமிழர்களின் மொழி, எமது குரல் எங்கு இருக்கின்றது என்பதை அனைவரும் சிந்திக்க வேண்டிய நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். இது காலாகாலமாக உமது அதாவது வந்து இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் பிரச்சனை, மொழி பிரச்சனை, இட ஒதுக்கீட்டு பிரச்சனை எல்லாம் அதாவது வந்து ஒரு வாக்கு வங்கிக்காகவே இங்கு காணப்படுகின்றது. ஒரு அதாவது வந்து தமது வாக்கு வங்கியை பெற்றுக்கொள்வதற்காக தாங்கள் ஒரு துருப்புச்சீட்டாக பாவித்துக் கொண்டு இருக்கிற அரசையே நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். இதையெல்லாம் மனதில் வைத்து எமது ஜனநாயக உரிமையை நாங்கள் பிரதிபலிக்க வேண்டிய இந்த காலகட்டத்தில் நிற்பதை நான் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அனைத்துலக காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு இன்று வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் பரவலாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளினுடைய ஏற்பாட்டில் தங்களுடைய உறவுகளுக்கான நீதி வேண்டி பல்வேறு இடங்களில் கவனஈர்ப்பு போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அந்த அடிப்படையிலே பல்கலைக்கழக மாணவ சமூகமாக நாங்கள் அந்த போராட்டங்களுக்கு வலு சேர்ப்பதற்காக இந்த இடத்திலே கூடியிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே யுத்தத்தின் போதும் யுத்தத்தின் முன்னரும் தற்போதும் இலங்கை அரசினால், இலங்கை படையினரால் வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதி என்பது இன்று வரையிலே ஒரு பேசு பொருளாகவே இருக்கின்றதே தவிர அதற்குரிய எந்த தீர்வுகளும் இதுவரையில் எட்டப்படவில்லை, அதற்கான முயற்சிகளும் இதுவரையில் மேற்கொள்ளப்படவில்லை என்பது மிகவும் வருந்தத்தக்கது. அந்த அடிப்படையிலேயே உலகிலே காணாமலாக்கப்படுதல் என்பது மிகப்பெரிய குற்றமாகும், மிக பாரிய குற்றம். உண்மையில் இந்த தாய்மார்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்று கூடி தெரியாமல் இன்று வரை தங்களுடைய பிள்ளைகள் உயிரோடு வருவார் என்ற ஏக்கத்தோடு இந்த அம்மாமார் கடந்த காலங்களிலிருந்து கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கு மேலாக தங்களுடைய போராட்டங்களை, தொடர் போராட்டங்களை, போராட்ட வடிவங்களை மாற்றி மாற்றி இந்த வீதிகளிலே இந்த புகைப்படங்களோடு திரிகின்றனர். இதனை சர்வதேச சமூகமும் இலங்கை அரசாங்கமும் கண்டுகொண்டு இந்த பாதிக்கப்பட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட தாய்மாருக்கு ஒரு நீதியை நிலைநாட்ட வேண்டும் என பல்கலைக்கழக சமூகமாக இந்த இடத்திலே வலியுறுத்துகின்றோம். உண்மையில் தங்களுடைய பிள்ளைகள் இவர்களுடைய இறுதி காலத்தில் கூட இந்த தாய்மார் தங்களுடைய பிள்ளைகளை தேடி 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 இறந்து போன ஒரு வரலாற்று சம்பவங்களே இடம்பெறுகின்றது. இது ஒரு மிகவும் ஒரு துயர சம்பவம். இனி இருக்கின்ற தாய்மார்களாவது தங்களுடைய உயிரோடு இருக்கும் போது தங்களுடைய பிள்ளைகளை காணுவதற்குரிய, இல்லாட்டி அந்த பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்பதற்குரிய ஒரு நீதியை நிலைநாட்ட சகல தரப்புகளும் முன்னெடுக்க வேண்டும் என இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் தேர்தல் காலத்திலே தமிழ் தேசியம் பேசுகின்றோம் என்ற போர்வையிலே தேசியத்தை பேசிக் கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகளும் இந்த சந்தர்ப்பத்தில் சிந்தித்து செயல்பட வேண்டும். 2009 யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு கடந்த 15 வருட காலங்களாக இன்று வரை எங்களுடைய தமிழ் மக்களினுடைய வாக்குகளை அபகரித்து தென்னிலங்கைகளுக்கு நீங்கள் காட்டும் அக்கறை, தென்னிலங்கை அரசாங்கத்துக்கு நீங்கள் மீது வைத்திருக்கின்ற அக்கறையும் அந்த அரசாங்கத்தை பாதுகாக்கின்ற முயற்சியில் நீங்கள் காட்டுகின்ற அக்கறையை இந்த வாக்களித்த மக்களுடைய நலன்களையும் இந்த எங்களுடைய தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களையும் காட்ட வேண்டும் என இந்த இடத்திலே வலியுறுத்துகின்றோம். 2010, 15, 19 ஆகிய தேர்தல்களில் இருட்டு ஒப்பந்தங்களையும் பேரம் பேசுகின்றோம் என்ற போர்வையில் ஏமாற்று அரசியல்களையும் செய்து வந்த நீங்கள் இந்த முறையாவது தமிழர்களுடைய தேர்தல் களத்தை தமிழர்களுடைய வெற்று காசோலை போல தமிழர்களுடைய வாக்கை தென்னிலங்கைகளுக்கு அனுப்பி பேரம் பேசி உங்களுடைய சுய அரசியல் லாபத்துக்காகவும் தனிப்பட்ட அபிவிருத்திக்காகவும் மேற்கொண்ட பேரம் பேசுகளை தடுத்து நிறுத்தி இந்த முறையாவது மக்கள் தங்களுடைய உரிமைக்காக தங்களுடைய வாக்குகளை பயன்படுத்த அனைத்து கட்சிகளும் மக்களை வழிபடுத்த வேண்டும் என பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக இந்த இடத்திலே வலியுறுத்துகின்றோம். மேலும் இந்த தேர்தல் காலத்திலே தென்னிலங்கையிலிருந்து செய்யப்படுகின்ற ஒப்பந்தங்களையும் உங்களுடைய தனிப்பட்ட இருட்டு பேச்சுகளையும் நிறுத்தி இந்த முறை தமிழ் மக்களுடைய வாக்கு ஆயுதங்கள் ஒரு சரியான ஒரு நீதியான அவர்களுடைய உரிமையை நிலைநாட்டக்கூடிய தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய தங்களுடைய உரிமையை நிலைநாட்டக்கூடிய தமிழ் தரப்புகளால் முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் எனவும் இந்த நேரத்திலே பல்கலைக்கழக சமூகமாக வலியுறுத்துகின்றோம். இருப்பினும் இந்த இருட்டு ஒப்பந்தங்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி தமிழ் மக்களுடைய வாக்குகளை அபகரித்து செல்கின்ற நீங்கள் இந்த முறையாவது தமிழ் மக்களுடைய உரிமைக்காக உங்களுடைய குரல்கள் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என இந்த நேரத்திலே பல்கலைக்கழக மாணவ சமூகமாக வலியுறுத்துகிறோம். நன்றி.
2006ஆம் ஆண்டு காணாமல் போனவர் இதுவரைக்கும் நாங்கள் வருடமாக தேடி தேடி பார்க்கிறோம். ஒரு தட்ட பதிலும் இல்லாமல் இருக்கு. எனக்கு உயிரும் போகும்போது இதுக்கு மேலே என்னையா நான் சொல்றது? இருக்கிற நீதியும் புதிய அரசாங்கத்தில் என்றாவது எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும் என்றதுதான் என்ற ஆதங்கம் சொல்லி முடிக்கிறேன்.